ட்ரம்புக்கு எதிரான No King's போராட்டம், அமெரிக்காவில் அடுத்து என்ன நடக்கும்? கடந்த வார இறுதி நாட்களில் அமெரிக்காவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகள் மற்றும் அதிபரின் அதிகாரத்தை அதிகரிக்கும் அவரின் முயற்சிகளுக்கு எதிராக நடைபெற்ற No King's போராட்டத்தில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அமெரிக்க இடதுசாரிகளுக்கு தேசிய அரசியலில் எந்த அதிகாரமும் இல்லாத நிலையில் இந்த போராட்டங்கள் ஜனநாயக கட்சியினர், தாராளவாதிகள் மற்றும் ட்ரம்ப் எதிர்ப்பு குடியரசுக் கட்சிக்காரர்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்தனர். போராட்டத்தின் அடுத்த கட்டம் என்ன? சனிக்கிழமையன்று நடைபெற்ற போராட்டங்களில் Chicago, New York, Washington, Los Angeles போன்ற பெருநகரங்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சிறுநகரங்களில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருந்தது. ஜூன் மாதம் நடைபெற்ற No King's பேரணியில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கையை மிஞ்சியது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த போராட்டங்கள் அமெரிக்காவிற்கு எதிரானது என குறிப்பிட்டனர். அக்கட்சியைச் சேர்ந்த சில ஆளுநர்களும் தங்களின் மாகாணங்களில் வன்முறை ஏற்படலாம் என கருதி காவல்துறை மற்றும் தேசிய பாதுகாப்பு படையை தயார் நிலையில் வைத்திருந்தனர். ஆனால் இந்த பெருந்திரளான பேரணி வன்முறையாக அல்லாமல் கொண்டாட்டமாக அமைந்தன. நியூயார்க் நகரில் போராட்டம் தொடர்பாக எந்த கைதும் மேற்கொள்ளப்படவில்லை. வாஷிங்டனில் குடும்பங்கள் மற்றும் குழந்தைகளும் கலந்து கொண்டனர். இந்த நாட்டின் வரலாற்றில் நடைபெற்ற எந்த போராட்டத்தையும் விட அதிக அளவிலான மக்கள் இதில் கலந்து கொண்டனர். நாம் சுதந்திரமானவர்கள், நம்மை யாரும் ஆள முடியாது, நமது அரசு விற்பனைக்கு கிடையாது என்பதை அமெரிக்க மக்கள் உரக்க சொல்கிறார்கள் என்று வாஷிங்டன் பேரணியில் கலந்து கொண்ட கன்னெக்டிகேட் செனட்டர் கிறிஸ் மர்ஃபி தனது உரையில் தெரிவித்தார். No King's போராட்டங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த வெள்ளை மாளிகையின் துணை பத்திரிகைச் செயலாளர் அபிகேல் ஜாக்சன் யார் கவலைப்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட காணொளி ஒன்றை ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் பகிர்ந்தார். ட்ரம்ப் கிரீடமணிந்து ஜெட் விமானத்தை ஓட்டியபடி போராட்டக்காரர்கள் மீது மனித கழிவுகளை கொட்டுவதைப் போல அந்த காணொளி அமைந்துள்ளது. இந்த போராட்டங்களின் முக்கியத்துவத்தை குடியரசுக் கட்சியினர் குறைத்து பேசி வருகின்றனர். இதில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கையும் கருத்துக் கணிப்பில் சரிந்து வரும் ட்ரம்புக்கான ஆதரவும் ஜனநாயக கட்சி கடந்த தேர்தல் தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. எனவே இந்த போராட்டங்கள் மூலம் அமெரிக்காவில் மாபெரும் அரசியல் மாற்றம் மிக வாய்ப்பு இருக்கிறது என்று அனைவரும் கருதுகின்றனர். மக்களின் எழுச்சி எப்பொழுதும் மாமன்னர்களின் வீழ்ச்சியாக இருந்திருக்கிறது. இதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது.